உன்கிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், ஆனா நீ என் மேல கோவப்படாத, கொஞ்சம் பொறுமையா கேளு. அங்க வந்திருக்கிறவங்க மாமாவோட ஃபேமிலி தான் கங்கா. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு என்ன கேட்காத. மாமா என்கிட்ட ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு போன தடவை வந்ததுக்கு முன்னாடி ஒரு முறை வந்தாரே, அப்ப சொன்னாரு. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு என்ன கேட்காத. மாமா என்கிட்ட ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்காரு.